எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நூ நூற்றி எழுபத்தி ஆறாவது வீடியோ. அதில் வந்து இது வந்து அப்போ இருபத்தாறாவது பாகம் பகுதி. இந்த புக் ரிவ்யூவில் இருபத்தாறாவது பகுதி. இது வந்து ரொம்ப சின்ன வீடியோ, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல். சொல்லுவாங்கள்ல, மூர்த்தி சிறு சிறு சிறுத்தாலும் கீர்த்தி குறையாது அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி ரொம்ப சின்ன ஒரு வீடியோ தான், பத்து நிமிஷத்துக்கு மேலே போகாது. ஆனால் அதில் சொல்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதை நல்லா கவனமாக கேளுங்க. ஓகேயா? இந்த மெத்தடுக்கு பேர் decree method. The decree method. இந்த டிக்ரினா என்ன? அதாவது நம்ம ஒரு கோர்ட்டில் வழக்குன்னு போகிறோம். அப்போது வழக்கு, வாதம், பிரதிவாதம் எல்லாம் நடந்துருச்சு. கடைசியில் ஜட்ஜு வந்து எல்லா ரெண்டு பேரையும் நல்லா கேட்டுட்டு அவர் ஒரு தீர்ப்பு கொடுக்குறார். அந்த தீர்ப்புக்கு பேர் தான் டிக்ரி, ஜட்ஜ்மெண்ட். ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சா, ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சா, ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க. அதுதான் ஃபைனல் தீர்ப்பு, அதுதான் டிக்ரி. இப்போ லோவர் கோர்ட்டில் போகும்போது நமக்கு ஒரு டிகிரி வருது, நமக்கு அது நமக்கு பிடிக்கலை, நமக்கு அது ஜாத சாதகமாக இல்லை, நம்ம நினச்ச விதத்தில் வரலைன்னா ஹையர் கோர்ட்டுக்கு நம்ம போகலாம். ஆனால் அந்த கோர்ட்டை சம்மந்தித்த வரைக்கும் அந்த லெவலில் கோர்ட்டில் அதுதான் ஃபைனல். என் ஜட்ஜு என்ன சொல்கிறாரோ அதுதான் ஃபைனல். அதுக்கு மேலே வேறு அங்கே அங்கே அப்பீல் கிடையாது. ஹையர் கோர்ட்டுக்கு தான் நம்ம அப்பீல் போகணும். அதேமாதிரி இப்போ இப்போ பல லெவலுக்கு போகிறோம், டிஸ்ட்ரிக்ட் லெவலு, ஸ்டேட் லெவலு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோம். சுப்ரீம் கோர்ட்டுங்கிறது ஏபெக்ஸ் கோர்ட். அங்கேயும் அங்கே சொல்லிட்டோம்னா அங்கே வர்ற டிகிரிக்கு அதுக்கு மேலே வேறு ஒரு கோர்ட்டு கிடையாது, அதுதான் ஃபைனல் இல்லையா? அப்போது அந்த இந்த டிக்ரிங்கிற அர்த்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஓகேயா? அதாவது எந்த ஒரு கோர்ட்டை சம்மந்தித்த வரைக்கும் அந்த ஜ அந்த ஜட்ஜு, அது வந்து சிங்கிள் ஜட்ஜாக இருக்கலாம், த்ரீ பெஞ்ச் ஒரு பெஞ்சாக இருக்கலாம், மூணு ஏழு ஒம்பது ஜட்ஜஸ் உள்ள காம்ப்ளிகேஷன் ஆக ஆக நிறைய பேர் ஜட்ஜஸை போடுவாங்க. அவங்களுக்குள்ளே நிறைய ஆர்கியூ பண்ணுவாங்க. அப்புறம்தான் ஒரு விதி வரும், ஒரு தீர்ப்பு வரும். ஓகேயா? அப்போது அந்த தீர்ப்புக்கு பேர் தான் டிக்ரி. இதில் சரி, நமக்கு ஏற்கனவே தெரியும் பவர் ஆஃப் தாட்ஸ், நம்மளோட சிந்தனையோட பவர் என்ன அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். அதனால என்ன, நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கணும். ஓகே, அதுதான் ஒரு இது. ரெண்டாவது the power of words. வேர்ட்ஸ்னால் நம்ம வார்த்தைகள், வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள். இப்போ நல்லா சந்தோஷமாக மனசு நிறைஞ்சு நீ நல்லா இருப்பா, நீ நல்லா வருவ அப்படின்னு மனசு அடிமனசுலேருந்து சந்தோஷமாக நம்ம ஒருத்தங்களை வாழ்த்துனோம்னா அந்த வாழ்த்துக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை. அதான் பெரியவங்கள்ட்ட எல்லாம் காலில் தொட்டு நமஸ்கரிக்கிறது, ஆசீர்வாதம் வாங்கிறது நல் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கெல்லாம் அர்த்தம் உண்டு. அதே போல் நம்ம ஒருத்தவங்களை சபிக்கிறோம், கெட்ட வார்த்தை பேசுகிறோம், அதுக்கும் ரொம்ப பவர் இருக்குது. அது நம்மளை திருப்பி அடிக்கும், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நம்ம சொல்கிற, நம்ம நினைக்கிற, சிந்திக்கிற சிந்தனைக்கும் சொல்கிற வார்த்தைக்கும் பவர் ஜாஸ்தி. ஓகே, இது ரெண்டும் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் நம்மளை அறியாமல் நம்மளும் பலவித தப்புகள் பண்ணுறோம், அது வேறு விஷயம். இப்போது இந்த மாதிரி power of thoughts, power of words இருக்கும்போது அதையே நம்ம உபயோக பாசிட்டிவாக உபயோகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். இதில் இப்போ இப்போ ப பவர் ஆஃப் வேர்ட்ஸும் பவர் ஆஃப் தாட்ஸும் தெரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டா, டுவெண்ட்டி பர்சன்டா, தேர்ட்டி பர்சன்டாங்கிற வார்த்தை பேச்சுக்கே இடம் இல்லை. ஓகேயா? இ இதுக்கு வந்து இவ்வளோ தான் சொல்கிறதுக்கு, இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஓகே, ஆனால் இதுக்கு ஒரு சின்ன உதாகரணம் கொடுக்குறார். உதா ஓகே, யார் இந்த புக்கை எழுதின டாக்டர் ஜோசப் மர்ஃபி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறார். அது என்னென்னா, ஒரு யங் கேர்ள், ஒரு ஒரு பொண்ணு, அவ அந்த பொண்ணு பின்னாடியே ஒரு பையன் சுற்றிட்டு இருக்கான். அவன் ச அவனை அவளை வந்து ரொம்ப ஹேரஸ் பண்ணுற மாதிரி டேட்டு கொடு, டேட்டு கொடு, டேட்டு கொடுன்னா டேட்டிங். இது இது வந்து ஃபாரினில் நடந்தது, இன் இந்தியாலேயும் சென்னையிலேயும் கேரளாலேயும் நடந்ததில்லை, ஃபாரினில் நடக்கிறது. அந்த பொண்ணுக்கு அந்த பையனை பிடிக்கல. ஆனால் அந்த பையன் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கான். அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, இன்றைக்கி வரலையா, அங்கே வரியான்னு ரொம்ப கம்பல் பண்ணுற மாதிரி. அப்போது இவ அவன் அந்த சுச்சுவேஷன்லேருந்து இவளால் வெளியவே வர முடியல. அவ்வளோ தூரம் அவன் அப்படியே பின்னாடியே போகிறான். அப்போது அவை ஒரு தீர்மானம் எடுக்கிறான். ஓகேயா, அந்த ஒரு முடிவுக்கு வரான். அந்த முடிவுக்கு பேர் தான் டிக்ரி. அதுதான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். அவன் என்ன செய்கிறா? I release him into God. I release him into God. நான் அவனை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். He is in true place at all times. அவன் இருக்க வேண்டிய இடத்துல தான் இனிமேல் இருப்பான்.
ம் I am free and he is free. அதனால் அவன் போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்துட்டான், நான் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நான் இனிமேல் ஃப்ரீ, அவனும் ஃப்ரீ. ஐ டிக்ரி, இப் அவ சொல்கிறா பிரார்த்தனையில், now I decree that my words go forth into infinite mind. இப்போ நான் சொல்கிற வார்த்தைகள் என்னோட ஆழ்மனசுக்கு சென்று ஆழ்மனசு அதுக்கு வேண்டியவற்றை அதுக்கேற்ற மாதிரி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டான். அவ்வளோதான். இப்போ நம்ம இங்கே இங்கேயும் இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸுகள் உண்டு. தினமும் தினமும் புதுசு புதுசாக கதைகள் தான் வருது. கதைங்கன்னா வெறும் கட்டுக்கதை இல்லை, உண்மையிலே நடக்கிற கதைகள் தான். இப்போ நம்ம என்னென்ன உடனே ஃபோனு ஃபோன் எடுப்போம், ஃபோட்டோ எடுப்போம், நாலு பேர்கிட்ட காமிப்போம், அவங்கள நாரடிக்கிற என்ன வேலையெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்வோம். செய் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல மாட்டோம், பேரண்ட்ஸுக்கிட்டே எல்லாம் சொல்ல மாட்டாங்க. காலேஜில் அவங்களுக்குள்ள பேச்சு, ஸ்கூலில் அவங்களுக்குள்ள பேச்சு, அது இது, கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனு போகிறது, தற்கொலை வரைக்கும் போகிறது. இ அதெல்லாம் எப்படி நம்ம டேக்கிள் பண்ணுறோம், அதெல்லாம் எப்படி, இது எப்படி? இதை விட சூப்பரான ஒரு மெத்தட் இருக்கா லைஃப்பில்? நம்மளோட ஆழ்மனசோட அபார சக்தியை தெரிஞ்சதுக்கப்புறம் ஏ அந்த மாதிரியெல்லாம் சில்லியாக எதுக்குமே போகக்கூடாது. நம்ம நான் தான் என்னோடய வாழ்க்கைக்கு என்ன பொறுப்பு, ரெஸ்பான்சிபிள். அதுதான் the future is in your hands, your life is in your hands அப்படின்னு அந்த காலத்திலே சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போது ஆழ்மனதின் அற்புத சக்தியை புரிஞ்சவங்களுக்கு நம்ம வேறொரு சக்தியை தேடி நாடி போக வேண்டிய அவசியமே இல்லை. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கா பாருங்களேன். ம் I leave, I release him, leave him இல்லை, ரிலீஸ் ரிலீஸ் பண்ணிட்டேன், கம்ப்ளீட்டாக ரிலீஸ் பண்ணிட்டேன், அது திருப்பி வராது. I release him into God, he is in true place at all times. அவன் இருக்க வேண்டிய இடத்துக்கு போயிட்டான். நான் இப்போ ஃப்ரீ, நான் மென்டலி ஃப்ரீ, அவனும் free. I decree that my words go forth into infinite mind. Infinite மைண்ட்ங்கிறது அவளோட ஆழ்ம உள் ஆழ்மனசு. And it brings it to pass. இதுவும் ஏற்கனவே பார்த்துட்டோம். பிரிங்ஸ் it to பாஸ்னா brings it to happen. என் எப்படி நடக்கணுமோ அதுபோல் என்னோட ஆழ்மனசு இனிமேல் அதோட என்ன சந்தர்ப்பங்களை உருவாக்கும். It is so. Affirmative பா மெத்தடில் பார்த்தோம். கடைசியில் எப்படி சொல்லணும்? It is so, அது மாதிரி நடக்கும். அடித்து சொல்லியாச்சு.
இப்போ என்ன சொல்கிறா இவோ? He vanished. வேனிஷ்னா என்ன? He vanished into thin air அப்படிம்பாங்க இங்கிலீஷில். வேனிஷ்னா அவன் காணாமலே போயிட்டான், அவன் காணாமலே போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் அந்த அந்த பொண்ணு பக்கமே தலை வச்சு கூட படுக்கலை. ஓகே, நம்ம பாஷையில் சொல்கிறேன்னா. And she has never seen him since, adding, அதோட சொ இன்னொன்று சொல்கிறா, it was as though the ground swallowed him up. அந்த பூமாதேவியை அவளை அப்படியே முழுங்கிட்ட மாதிரி, விழுங்கிட்ட மாதிரி. அதாவது அதுக்கப்புறம் அவனை பாக் அந்த லைஃப்பில் அவள் பார்க்கவே இல்லை. அப்போது அந்த வார்த்தைகளுக்கு உண்டான பவர் எப்படின்னு யோசித்து பாருங்கள். வார்த்தைகளுக்கான பவர், அவளோட தாட்டில் உண்டான பவர், அத்தனை பவரையும் அவள் அடி ஆழ் மனசுக்கு உள்ள தள்ளிட்டாள். ஆழ் மனசு அதுக்கேற்ற மாதிரி வேலையை செஞ்சிடுச்சு, அவனோட மனசை மாற்றிடுச்சு. அவன் சில சமயம் அவன் இவளை வெறுத்துட்டே போயிருந்திருப்பான். எவ்வளவு இருந்த இடத்துல இருந்துக்கிட்டே நம்மளால் உலகத்தை வெல்ல முடியும், இவ்வளோ பவர் இருக்கிறது. அப்போது இதில் ஒரு பைபிள்லேருந்து ஒரு quote, thou shall decree a thing and it shall be established unto thee, and the light shall shine upon thy ways. So be a mental engineer. மனசில் ஒரு என்ஜினியராக இருந்து நடக்க வேண்டியதை பாருங்க அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ அற்புதமான ஒரு சின்ன ஒரு மெத்தடு. ஆனால் அது இதுக்கு மேலே வேறு எந்த மெத்தடும் கிடையாது. எப்படி ஒரு ஜட்ஜு சொல்கிறதுக்கு மேலே வேறு ஒன்று கிடையாதோ அது மாதிரி நம்ம சப்கான்ஷியஸ், நம்ம ஆழ்மனசோட சக்திக்கு மேலே வேறு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் இதிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். எல்லாரும் இதை பயன்படுத்தி அவங்களோட எல் உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா கஷ்டத்தையும் போக்கி நூறு சதவீதம் எல்லாருமே ஹாப்பியாக, சந்தோஷமாக, ஹெல்த்தியாக இருக்கணும்னு அந்த இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நற்பவி நற்பவி நற்பவி.